இயேசுவே காணாமல் இமைகள் உறங்காது இயேசுவே ஏசுவென்னை காணாமல் இமைகள் உறங்காது சுகம் தரும் உன் மொழி கேட்காமல் மனம் மாறுங்கள் ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது கிறிஸ்து இயேசுவிலை பெரியமானவர்களே ஜேசு கலிலையாவில் ஆற்றிய பணிகள் பற்றிய செய்திகளின் தொகுப்பாக இன்றைய நற்செய்தி அமைகிறது திருமுழுக்கு யோவான் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி இயேசுவுக்கு வித்தியாசமான உந்துதலை தருகிறது முடக்கப்பட்ட யோவானின் இறைவாக்கு பணியை தான் தீவிரமாக தொடர முனைந்து நிற்கிறார் திருமுழுக்கு யோவான் அன்பு நீதி சமத்துவம் போன்ற பண்புகளை போதித்த இறைவாக்கினர் சட்டத்தையோ துப்பரவு சடங்கு முறைகளையோ மரபுகளையோ நிலைநிறுத்த அவர் முனையவில்லை அன்று பாலஸ்தீனாவில் இறந்த பல்வேறு சமய தலைவர்கள் மத்தியில் ஜேசுவை கவர்ந்த விரைவாக்கினர் ஜோவான் அவருடைய பணிகள் தொடர வேண்டும் என்பதிலே அதிக ஆர்வம் காட்டுகிறார் இயேசு கலிலேயா பகுதிகளிலே கால்நடையாக சென்று வல்லமையோடு நற்செய்தி பணி செய்கிறார் நமது பணி வாழ்விலும் சில உந்துதல்கள் தேவைப்படுகின்றன நமது வாழ்க்கையை அட்டமுள்ளதாக வழிகாட்டிகளை தேடுகிறோம் விரைவாக்கினரை தேடுகிறோம் தேடுகின்ற நேரத்திலே எத்தர்கள் பலரை நாம் எதிர்கொள்கிறோம் ஏமாற்றி பிழைப்பவரை சந்திக்கிறோம் அதே சமயம் சமுதாயத்தில் நல்லவர்கள் இல்லாமல் இல்லை பல்வேறு ஜூத சமய தலைவர்கள் மத்தியிலே திருமுழுக்கு யோவானை இனம் கண்டு கொள்கிறார் இயேசு திருமுழுக்கு யோவானை போன்று நல்லவர்களை இனம் கண்டுகொள்ளும் பார்வைகள் நமக்கு தேவைப்படுகின்றன நல்லவர்களை விட தீயவர்கள்தான் நம்மை பாதிக்கிறார்கள் என்றால் நாம் உறுதியற்றவர்கள் தேடும் மனமில்லாதவர்கள் என்பதுதான் பொருள் நல்லதைக் காணும் மனநிலை உள்ளபோது நல்லவர்கள் காட்சி தருகிறார்கள் நல்லதை செய்ய வேண்டுமென்ற உந்துதல் உள்ளத்தில் இறக்கிற போது ஏராளமான ஊக்கமூட்டும் நபர்களை வாழ்வில் நாம் சந்திக்கிறோம் இதை நாம் ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் இன்று ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த சமுதாயத்திற்கு நாம் தேவைப்பட்டவர்களாக இருக்கிறோம் நாமும் நல்லதை நினைத்து நல்லதை செய்கின்ற மனிதர்களாக இருக்கிற வேளையிலே மற்றவர்களில் நல்லெண்ணம் கொண்ட மனிதர்களை இனம் கண்டு அவர்களோடு சேர்ந்து கரம் கோற்பதன் மூலமாக சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும் ஜேசுவை பின்தொடர முடியும் சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம் மன்றாடுவோமாக பரலோக பிதாவே ஜேசுவாண்டவரை தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உங்களுடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்தரலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் ஆண்டவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தள்ள மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழி நடத்தும் நல்ல தந்தையே அமேன் அமேன் முடியாது உன்னை கண்டு பேசாமல்